mayilosai channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ எதுக்காக அப்படின்னா, மலச்சிக்கல் அப்படின்ற பிரச்சனை நிறைய பேருக்கு ஒரு தீராத பிரச்சனையாக இருக்குது. மலச்சிக்கல் நிஜமாவே மனச்சிக்கலை கூட நிறைய பேருக்கு ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அந்த மலச்சிக்கலை சரி பண்ணணும் அப்படின்னா சில உணவு வகைகள் நீங்கள் எடுத்துக்கணும். நார் சத்து நிறைந்திருக்கிற உணவுகளை தினம்தோறும் உங்களுடைய உணவில் நீங்கள் சேர்த்துட்டே வரணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு சரிவர நீங்கள் தண்ணீர் குடிக்கும் போதும் உங்களுக்கு இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் தவிர்க்கலாம். மேலும் மலச்சிக்கல் வராமல் தவிர்க்கக்கூடிய சில பழங்கள் கூட இருக்குது. அந்த பழங்கள் மூலமாக கூட உங்களுடைய மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு வெளிவரதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பப்பாளி பழம், கொய்யா பழம், வாழைப்பழம், அன்னாசி பழம், இந்த பழங்களை தொடர்ந்து உங்களுடைய உணவில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மலச்சிக்கல்லேருந்து வெளிவரதுக்கும் சில yoga பயிற்சிகள் இருக்குது. அதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
மலச்சிக்கலை சரி செய்யக்கூடிய ரொம்பவே எளிமையான yoga பயிற்சிகள். முதலாவதாக yoga முத்ரா. இந்த பயிற்சி செய்யறதுக்கு பத்மாசன நிலைக்கு அமர்ந்துக்கணும். மூச்சை நல்லா இழுத்துட்டே ரெண்டு கைகளையும் முதுகுக்கு பின்னாடி கொண்டு வந்துடணும். வலது கை மணிக்கட்டை இடது கையால பிடிச்சுக்கணும். மூச்சை விட்டுக்கிட்டே நெற்றி பகுதி தரையில தொடுற மாதிரி குனியணும். இந்த நிலையில ஐந்து இயல்பான மூச்சு நேரம் இருந்துட்டு திரும்பவும் பத்மாசன நிலைக்கு வந்துடலாம். இதே மாதிரி கால்களை மாத்தி இதே பயிற்சியை திரும்பவும் மேற்கொள்ளணும். அடுத்ததாக மகாமுத்ரா. இந்த பயிற்சி செய்யறதுக்கு வஜ்ராசன நிலையில அமர்ந்துக்கணும். கைகள் ரெண்டையும் முதுகுக்கு பின்னாடி கொண்டு வந்துட்டு இடது கையால வலது கை மணிக்கட்டுல பிடிச்சுக்கணும். மெதுவாக மூச்சு வெளியில விட்டுட்டே முன்பகுதியில குனிஞ்சு தலை நெற்றி தரையில படும்படி இதே பொசிஷனுக்கு வரணும். இந்த நிலையில இயல்பான மூச்சு பத்து டைம் கவுண்ட் பண்ணிட்டே மூச்சை இழுத்துட்டே நிமிர்ந்துடலாம். இந்த ரெண்டு பயிற்சிகளையும் ஒரு நாளைக்கு ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடம் வரைக்கும் பயிற்சி செய்யலாம். மூன்றாவதாக எளிமையான முத்ரா. இந்த முத்ராக்கு பேரு சுஜி முத்ரா. பத்மாசன நிலையில அமர்ந்துட்டு கை விரல்களை ஒன்னா கோர்த்துட்டு ஆட்காட்டி விரலை மட்டும் வெளியே நீட்டிக்கணும். இந்த முத்ரா செய்யறதுனால மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஒரு எளிய தீர்வா இருக்கும். மூச்சை நல்லா உள்ள இழுத்துட்டு நல்லா வெளியே விட்டுட்டே இதே முத்ரால ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடம் வரைக்கும் பயிற்சி செய்யலாம்.
தொடர்ந்து நம்மளுடைய mayilosai சேனலில் yoga பயிற்சிகளும் ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் வர இருக்குது. உங்களுக்கு எது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வேணும் அப்படின்றது உங்களுக்கு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரியான yoga பயிற்சிகள் வேணும், இல்லை என்ன மாதிரியான எக்ஸசைஸ் பயிற்சிகள் வேணும், இல்லை என்ன மாதிரியான உணவு பழக்கங்கள் ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வேணும் அப்படின்றத நீங்கள் எங்களுக்கு தெரிவிச்சிங்க அப்படின்னா வர்ற வீடியோக்களை நம்ம அதை பற்றி இன்னும் ப்ரீஃபாக தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் உங்களோட பேசிகிட்டு இருந்தேன் நான் உங்கள் தோழி சுஜி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.